இந்த தவக்கால ஒருத்தல் முயற்சிகள் இது உண்மையிலேயே நம்முடைய வாழ்வுக்கு வளமூட்டுவதாக இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் எல்லாருமே சிறப்பாக இதை கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த தவக்காலம் வந்துட்டாலே ஆரம்பிச்சிருவோம். இது ஒரு ட்ரெடிஷன், ஒரு கத்தோலிக்க மரபு, பாரம்பரியம் என்று கூட நாம் செயல்படுத்தி வருகிறோம். எல்லாமே நன்மை தான். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வருஷம் வருஷம் செய்வோம்ப்பா, வருஷம் வருஷம் இதெல்லாம் அப்படின்று ஒரு பெருமை தேடிக்கொள்வதாக அல்ல. அதற்கு கட்டாயமாக இருந்து விடக்கூடாது. என் குடும்பத்தில் இதெல்லாம் தெளிவாக நாங்கள் பண்ணிடுவோம் ஒரு நாற்பது நாட்கள் அப்படின்னு மற்றவங்கள்ட்ட சொல்லி பெருமை பாராட்டுவது அல்ல. கடவுள் இதை பார்க்கணும், புரியுதுங்களா? கடவுளுக்கு கடவுள்கிட்ட நம்ம பெருமை, கடவுளுடைய பாராட்டுக்குரியவர்களாக நம்ம மாறணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் நம்மை வருத்தி கொள்வது, ஒரு சில விஷயங்களை சேமித்து வைக்கிறோம் அதன் மூலமாக. எதுனா யாருக்காக? ஒரு பொது நலனுக்காக, தேவையில் இருப்பவர்களுக்காக, பொது நன்மைக்காக அப்படிங்கிறதான். அதனால் வருஷம் வருஷம் நான் ஆலயத்துக்கு இது செஞ்சிருவேன், அது செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் நம்ம பெருமை தேடிக்கொள்வது அல்ல. இன்னும் ஆண்டவர் சொல்வது போல மறைமுகமாக ஒரு வலக்கை செய்வது இடைக்கை இடக்கைக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப பெருமை பாராட்டாமல் மறைமுகமாக அதை செய்யும் பொழுது கடவுள் பார்க்கிறார், கடவுள் நம்மை பாராட்டுகிறார். சரிங்களா? அதனால் இந்த தவக்கால ஒருத்தல் முயற்சிகள் நாம் செய்வது எல்லாம் நம்முடைய உடலை வருத்தினாலும் நம்முடைய மனதை பழுது பார்க்கிறது, நம்முடைய மனதை ஒரு மாற்றத்திற்கு அழைத்துச் செல்கிறது, உள்ளத்திற்கு உரமூட்டுகிறது. சரிங்களா? அதனால் இதை இன்னும் சிறப்பாக தொடர்ந்து செய்ய கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காக நாம் தொடர்ந்து வேண்டியிருப்போம். இதை நம்முடைய பிள்ளைகள், அடுத்த தலைமுறையினர் இதை பார்த்து அவர்கள் ஊக்கமடைய வேண்டும், ஒரு உந்துதலை பெற வேண்டும், அவர்களும் நம்மோடு இணைந்து செல்ல வேண்டும். இந்த பாரம்பரியத்தை, இந்த கத்தோலிக்க மரபை தாங்கி பிடிக்க.